ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ, ନମସ୍କାର। ଆମେ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଏଇଟା ଜହ୍ନି ନା, ଜହ୍ନି ମୁଁ କେମିତି ତାମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲରେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। நம்ம பீர்க்கங்காய் வந்து நம்ம எப்படி பண்ணுவோமோ, நான் நம்ம ஊரில் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரியாவில் தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இது ଜହ୍ନି ନା ଟିକେ ବଡ଼ ବଡ଼ ସାଇଜ୍ରେ କଟ୍ କରିକି ରଖିକି, ତେଲ ପକେଇକି ସୋରିଷ ଆଉ ବିରି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ପିଆଜ ନା କମ୍ ସେ କମ୍ 3-4 ପିଆଜ କଟ୍ କରିକି ରଖିବ ତ ଭଲ ରହିବ। ମୁଗ ଡାଲି ନା ହାଫ୍ କପ୍ ମୁଗ ଡାଲି ମୁଁ କୁକର୍ରେ ଅଲରେଡ଼ି 3-4 ୱିସିଲ୍ ଛାଡ଼ିକି ସେ ଭିତରେ ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ସିଝିକି ରଖୁଛି। ସେଇଟା ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିକି କରିବ। ଏଇଟା ତାମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲର ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଏଇଟା ଜହ୍ନିର ପଚଡ଼ି କହିବ ଲୋକ ତାମିଲନାଡୁରେ। நம்ம பீர்க்கங்காய் பச்சடி பண்ணுவோம்ல, அதை தான் நான் பண்ணின்னு இருக்கேன். அதனால தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே ஒரு சிலது வந்து வேறு மாதிரி பண்ணுவாங்க. அதனால தான் நான் தமிழில் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லின்னு இருக்கேன். ଗାର୍ଲିକ୍ ନା ଟିକେ ପକିବା ପାଇଁ ଦରକାର, ସେ ସ୍କିନ୍ କାଢ଼ିକି ଛେଚିକି ପକିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟମାଟର ଟିକେ ପକେଇ ଦେଇଛି ମୁଁ, ଗୋଟେ ଟମାଟର। ଏ ଭିତରେ ଟିକେ ଇମଲି ବି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ଦେଶୀ ଟମାଟର ମୁଁ ଛୋଟ ସାଇଜ୍ର ଗୋଟେ ମିକ୍ସ କରୁଛି। ସବୁ ପକେଇକି ଶୁଖିଲା ଲଙ୍କା ଗୋଟେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଜହ୍ନି ନା ଟିକେ ବଡ଼ ବଡ଼ ସାଇଜ୍ରେ କଟ୍ କରିକି ରଖୁଛି ନା, ସେ ଭିତରେ ମଞ୍ଜି ବେଶୀ ସଫ୍ଟ ଅଛି ତ ସେମିତି କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଭଲ ରହିବ। ମୁଁ 2ଟା ଜହ୍ନି ୟୁଜ୍ କରୁଛି। ସେଇଟା ଏ ଭିତରେ ପକେଇକି ଟିକେ ହଳଦୀ ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସେ ଭିତରେ ଟିକେ ଇମଲି ନା ସେଇଟା ବି ଏବେ ଏ ଟାଇମ୍ରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। நான் பச்சடி தான் பண்ண போகிறேன். வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு காஞ்ச மிளகா போட்டுட்டு அது கூட இந்த நம்ம புடலங்காவை கட் பண்ணி வச்சதும் போட்டுட்டு ஒரு கொஞ்சம் மட்டும் புளி ஒன்று போட்டுட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு வேக வைக்கிறேன். அது கூட வந்துட்டு குக்கரில் வந்துட்டு பாசிப்பருப்பு அரை கப்பும் உப்பு மஞ்சத்தூள் போட்டும் தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன் இது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு. ଆଉ ଏବେ ହଳଦୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ஹல்தின்னா தமிழில் வந்து ஒரியால ஹல்தின்னு சொன்னாங்கன்னா தமிழில் வந்து மஞ்சத்தூளுக்கு வந்து ஹல்தின்னு சொல்லுவாங்க ஒரியால. ଆମ ଓଡ଼ିଆରେ ହଳଦୀ କହୁଛୁ ନା, ସେଇଟା ତାମିଲରେ ମଞ୍ଜତୁଲ କହିବ ତାଙ୍କ। ହଳଦୀ ପକେଇକି ଭଲ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝେଇବା ପାଇଁ ଦରକାର, ହାଇରେ ରଖିବା ନାହିଁ। ଗୋଟେ ଶୁଖିଲା ଲଙ୍କା, ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ମୁଁ ମିକ୍ସ କରୁଛି। କ'ଣ ପାଇଁ ନା ଏ ଭିତରେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ମିକ୍ସ କରିବା ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ରାଗ ପାଇଁ ଶୁଖିଲା ଲଙ୍କା ବି ପକେଇ ଦେଇଛି, କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ପକେଇକି ଭଲ ଏତିକି ଇମଲି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। புளி இவ்வளோண்டு போட்டால் போதும். பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன், காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகாத்தூள் யூஸ் பண்ண போகிறதில்ல. சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சிடணும்.
ମୁଁ ଆମ ଓଡ଼ିଆରେ ମିକ୍ସ ଭେଜିଟେବଲ୍ କରିବ ନା, ମେଥି ଶାଗ ଆଉ ପାଲକ ଶାଗ ପକେଇକି ସେଇଟା ମୁଁ କରୁଛି। ଏଇଟା ତାମିଲର ଫୁଲ୍ ଡିଟେଲ୍ କରିବ, କ'ଣ ପାଇଁ ନା ତାମିଲନାଡ଼ୁରେ ଏମିତି କରିବ ନାହିଁ। நான் வந்து இப்போ நம்ம கத்திரிக்காவும் மற்ற வெஜிடபிள் எல்லாம் போட்டுட்டு ஒரிசால வந்து கீரை போட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி காய் பண்ணுறது தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்துட்டு கடுகு எண்ணெய் ஊற்றிருக்கேன், 2 காஞ்ச மிளகா, பூண்டு கொஞ்சம் நிறைய போடணும். பூண்டு போட்டுட்டு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 3. ஆல்ரெடி நான் உருளைக்கிழங்கு வந்து தோல் எடுத்துட்டு உருளைக்கிழங்கு தனியாக வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சுன்னா ரொம்ப குழைய வைக்கக்கூடாது, நார்மலாக வேக வச்சுருக்கேன். அதே மாதிரி முருங்கைக்காயும் வேக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வெந்தயக்கீரை இருக்குல்ல, வெந்தயக்கீரையும் பாலக்கீரையும் எப்படி யூஸ் பண்ணலான்னா இப்படி கூட பண்ணலாம். வெந்தயக்கீரை நம்ம கழுவும் போதே வந்து ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு தண்ணியில் அந்த கீரையை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சோம்னா அதில் இருக்கிற அந்த கசப்பு வந்து போயிடும். ஆனால் கீரை வந்து பசங்களுக்கு இப்படி மிக்ஸ் வெஜிடபிளாக கூட செஞ்சு சாப்பிடும்போது நார்மலாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து அரைக்கீரை சிறுகீரைலாம் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் பாலக்கீரையும் அந்த வெந்தயக்கீரையும் கூட இப்படி பண்ணலாம். வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன். வெங்காயம் நிறைய போட்டு ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். ஆல்ரெடி இந்த இதுலேயே போட்டுட்டு நம்ம இதுலேயே போட்டு முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் வேக வச்சோம்னா அது வந்து ஒரு மாதிரி அது ரெண்டுத்துக்குமே வேகிற டைம் வந்து வேற வேற. அதனால வந்து உருளைக்கிழங்கு வேகும் போது முருங்கைக்காய் கரெக்டாக வேகாது. அதனால நீங்கள் தனியாக வேக வச்சுட்டாவே கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு அந்த தண்ணியிலே வந்துட்டு முருங்கைக்காவும் போட்டு வேக வச்சுட்டிங்களன்னா கரெக்டாக இருக்கும். முருங்கைக்காய் அப்போ உடையாம இருக்கும். நான் இந்த மிக்ஸ் வெஜிடபிளில் வந்து பொடியும் மிக்ஸ் பண்ண போகிறேன். பொடின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன். உளுத்த மாவு வந்து அரைச்சிட்டு அப்படியே நம்ம வத்தல் போடுற மாதிரி வெயிலில் ஒரிசால இப்போ அப்படி பண்ணுவாங்க. அது எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கார குழம்பெல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு கூட அந்த பொடியை வந்து சேர்ப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் புடலங்காய் கூட்டு பண்ணியிருக்கேன்ல, புடலங்காய் வந்து நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம மத்து வச்சுட்டு அதை கொஞ்சம் நல்லா கடைஞ்சி விட்டோம்னா அது ஸ்டவ்ல இருக்கும்போது அப்படி பண்ணோம்னாவே அந்த பச்சடி வந்து கரெக்டாக ஆகிடும். அதனால நான் மத்து வச்சுட்டு கட்டை மத்து வச்சு அதை இப்போ குழைக்கிற மாதிரி பண்ணிடுவேன். சைட் பை சைடு ஜென்னின்னா பொல்லோ சிஜிகுலா பொல்லோ சிஜிகுலிகா டைம்ரனா தமிழ்நாடுனா ଗୋଟେ ସେଇଟା ବୋଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଉଡ୍ର ଗୋଟେ ଲମ୍ବା ଟାଇପ୍ର ରହିବ, ସେଇଟା ତାମିଲନାଡ଼ୁରେ ମత్తୁ କହିବ, ଆମ ଓଡ଼ିଆରେ କ'ଣ କହିବ ମୋତେ ଜାଣିନାହିଁ। ସେଇଟା ରଖିକି ଏଇଟା ରଖିକି ବୋଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଜେନି ନା ବୋଲ ପେଷ୍ଟ ହେଇଯିବ ଆଉ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ପଚଡ଼ି ଟାଇପ୍ର ନା ସେଇଟା ପାଇଁ ଏମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ବୋଲ ପେଷ୍ଟ ହେଇଯିବ। ମୁଁ ଗ୍ୟାସ୍ରେ ରଖିକି ଏମିତି କରୁଛି। நான் கேஸில் வச்சுட்டே தான் இந்த மாதிரி பண்ணின்னு இருக்கேன் மத்தில்.
ହଁ, ମୁଁ କାମ କରୁଛି ବାପା।
அது நல்லா குழஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பச்சடி. ஆனால் இது நிறைய பேர் சாப்பிட்ணுன்னா நம்ம தேங்காய் பாலும் சேர்க்கலாம். ஆனால் நான் தேங்காய் பால் வந்து இன்றைக்கி சேர்க்காம தான் பண்ணியிருக்கேன். ଆମେ ଏମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଗାର୍ଲିକ୍ ପିଆଜ ସବୁ ଏନା ବୋଲ ମିକ୍ସ ହେଇଯିବ। ଆଉ ନଡ଼ିଆର ଜୁସ୍ ନା ସେଇଟା ବି ପକେଇକି କରିପାରିବ। ବେଶୀ ଲୋକ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର କରିବା ଟାଇମ୍ରେ ସେମିତି କରିବ।
ମୁଁ ଆଜି ନଡ଼ିଆ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ଖାଲି ଥିକ୍ ଟାଇପ୍ର କରୁଛି। ସେଇଥିପାଇଁ ଏଇଟା ପଚଡ଼ି କହିବ, ଜହ୍ନିର ପଚଡ଼ି କହିବ ତାମିଲନାଡ଼ୁରେ। ଆଉ ବୋଲ ଇମଲି ସବ ବୋଲ ମିକ୍ସ ହୋଇଗଲା, ଟିକେ ଖଟା ବି ରହିବ, ରାଗ ବି ରହିବ। ଆଉ ହାଫ୍ କପ୍ ନା ଆମ ଚାୟ ପିଇବା କପ୍ର ହାଫ୍ କପ୍ର ମୁଗ ଡାଲି ନା ମୁଁ ବୋଲ ବେଶୀ ସିଝେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏମିତି ମୁଗ ଡାଲିରେ ବୋଲ ସିଝେଇକି ସଫ୍ଟ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ମିକ୍ସ କରିକି ଆଉ ଆମ ଟିକେ ଥିକ୍ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ପାଣି ଟିକେ ମିକ୍ସ କରିକି ଇମଲି ବି ଅଛି, ରାଗ ବି ଅଛି ନା, ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଆଉ ବୋଲ ବଏଲ୍ ହେବା ପାଇଁ ଦରକାର। ବଏଲ୍ ହୋଇଗଲେ ତ ଟିକେ ପୁଦିନା ପତ୍ର ମିକ୍ସ କରିକି ଆଉ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଗରମ ଭାତରେ ଗୋଟେ ଟିକେ ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇକି ଏଇଟା ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଆଉ பொடலங்காய் வந்து நம்ம தமிழ்நாடு பண்ணுற பச்சடி பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணேன்.
ବାବା, ଶାଗ ଟିକେ କଟ୍ କରିନା ବାବା।
அதனால தான் ஃபுல் ஒரியால சொன்னேன், ஏன்னா அங்கே இப்படி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ଶାଗ ଟିକେ।
ଏଇଟା ନା ଆମ ମିକ୍ସ ଭେଜିଟେବଲ୍ ପାଳଙ୍ଗ ମେଥି ଶାଗ ପୋତି କରୁଛି। ତାମିଲନାଡ଼ୁରେ ଏମିତି କରିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଏଇଟା ତାମିଲରେ କହୁଛି। நல்லா வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே இதில் வெந்துச்சு. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் வேக வச்சுருக்கோம். ஆனாலும் இதில் வந்து மசாலா போடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் நார்மல் வெறும் பிளெயின் மிளகாத்தூள் இருக்கும், காஷ்மீர் மிளகாத்தூள், அது ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டோம்னா ஒரு 1.5 ஸ்பூன் வந்து தனியா பவுட்ரு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஜீரக பவுட்ரு, கொஞ்சம் கரம் மசாலா பவுட்ரு. இந்த குழம்பு பண்ணும்போதே ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து சுகர் போடணும். ஏன்னா நம்ம வெந்தயக்கீரை யூஸ் பண்ணுறதால சுகர் போட்டோம்னா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு அது வேணான்னு சொன்னால் சுகர் வேணான்னு விட்டுடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ବାବା,
ஆனால் அது போட்டிங்களன்னா சுகர் போட்டால் சுகரோட இனிப்பு டேஸ்ட் இருக்காது, ஆனால் குழம்பு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ଏ ଶାଗ କଟ୍ କରିକି ଯା ବାବା। ଟିକେ ବାବା ଫିଲ୍ଟର பண்ணி வச்சிருக்கேன்.
ஒரிசால வந்து இந்த மெத்திக்கீரை யூஸ் பண்ணாங்கன்னா ஒவ்வொரு காய் வெஜிடபிள்கெல்லாம் கொஞ்சம் சுகர் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால நாங்கள் சுகர் போடுவோம். மிளகாத்தூள் எல்லாமே போட்டுட்டு எப்பவுமே அப்படியே எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிங்களேன்னா அந்த குழம்போட ரெட் கலர் வராது. அதனால எப்பவுமே இந்த காஷ்மீரி சில்லி பவுட்ரு எல்லாம் போட்டிங்களன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டிங்களன்னா அந்த கலர் வந்து அப்படியே ரெட் கலராகவே இருக்கும்.
କୋଉଥିରେ ପକେଇବ? ୟୁଟ୍ୟୁବ ଡାଇରେକ୍ଟ ପକେଇବ କେବେ?
ହଁ, போட்டுறேன்.
நான் எப்பவுமே காஷ்மீரி சில்லி பவுட்ரு யூஸ் பண்ணணுன்னா அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணோம்னா அது ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க வெஜிடபிளை வந்துட்டு இது கூட சேர்த்துலாம்.
Odisha ନେଇଛି। ହଁ।
இங்கே பாருங்கள், நல்லா இப்படி பண்ணிங்களன்னா கரெக்டாக அந்த காஷ்மீரியோட ரெட் கலர் கரெக்டாக வரும். நான் ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் போட்டுடுறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டோம்னா ஆல்ரெடி நான் வேக வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு போட்டோம்னா அது நல்லா குழஞ்ச மாதிரி ஆகிடும். முருங்கைக்காவும் வந்து ஃபுல்லாக வேக வச்சு தான் வச்சுருக்கேன். ஆனால் ரொம்ப அது உடையிற அளவுக்கு வேக வைக்கல. எப்பவுமே முருங்கைக்காயோட அந்த தோல் வந்து எடுக்கவே கூடாது. எடுத்துட்டிங்களன்னா அதோட டேஸ்ட்டே நல்லா இருக்காது. இப்போ உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஷேப் கரெக்டாக கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சின்னதாக இருந்தால் உடஞ்சிட்டு ஒரு மாதிரி உருளைக்கிழங்கு குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் ரெண்டு வெஜிடபிளும் போட்டுட்டு ஆல்ரெடி நம்ம வேக வச்சிருக்கிறதால ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம். இந்த மசாலாலாம் வெந்துடுச்சு. கொஞ்சமாக அதில் தண்ணி இருக்கிறதுல அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ரெண்டு கீரையும் வந்து ரொம்ப போட வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அந்த கீரை இது கூட போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்கும்போது அந்த பொடியை மிக்ஸ் பண்ணிங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ମୁଁ ସଜନା ଛୁଇଁ ଆଉ ଆଳୁ ଏନା ଟିକେ ଟିକେ ସିଝି ସେପାରେଟ୍ ସେପାରେଟ୍ରେ ସିଝିକି ରଖୁଛି ଏ ତରକାରୀରେ। ଆମେ ମେଥି ଶାଗ ଆଉ ପାଳଙ୍ଗ ଶାଗ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଅଲରେଡ଼ି ଏ ଦୁଇଟା ପକେଇକି ସେମ୍ ଟାଇମ୍ରେ ଆମେ ସିଝିବା ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟ ରହିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଅଲଗାଟା ସିଝିକି ରଖିକି ଏ ମସଲା ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରୁଛି। ଟିକେ ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ସୁଗର ବି ପକେଇ ଦେଉଛି। ମେଥି ଶାଗର ପିତା ନା ସେ ଟିକେ କରେକ୍ଟ ଇକ୍ୱାଲ୍ ହେଇଯିବ, ସେଇଟା ପାଇଁ। ମେଥି ଶାଗ ବେଶୀ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି ଟିକେ, ଆଉ ପାଳଙ୍ଗ ଶାଗ ବି ଟିକେ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ବୋଲ ଏ ସବ ବୋଲ ମିକ୍ସ କରିଲା ପରେ ମସଲା, ଗରମ ମସଲା ଟିକେ, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର, ଧନିଆ ପାଉଡ଼ର, ଜିରା ପାଉଡ଼ର, ହଳଦୀ ପକେଇକି ବୋଲ ମିକ୍ସ କରୁଛି ମୁଁ। ତାପରେ ପାଣି ସବ ଟିକେ କମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଏ ସାଙ୍ଗରେ ଆମ ଶାଗ ସବ ପକେଇକି ଟିକେ ବୋଲ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବଡ଼ି ଲାଷ୍ଟରେ ମୁଁ ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି। ବଡ଼ି ନା ଛୋଟ ଛୋଟ ବଡ଼ି ନା ସେ ବଡ଼ି ପକେଇବା ପାଇଁ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି। ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ଟେଷ୍ଟ ରହିବ। இது நல்லா வெந்துடுச்சு. வெந்துட்டு உடனே நம்ம காயும் கீரையும் இப்போ இது கூட சேர்க்கலாம். இப்போ நான் உப்பு மறுபடியும் போட்டிருக்கேன், கொஞ்சம் சுகரும் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்குலேயும் உப்பு போட்டிருக்கோம், முருங்கைக்காயில உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால இப்போ கரெக்டாக உப்பு பார்த்துட்டு அந்த கிரேவிக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை மட்டும் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். எல்லாமே போட்டு வேக வச்சுட்டு ஒரே மாதிரி குழம்பு பண்ணாமல் கொஞ்சம் அதர் ஸ்டேட்டில் இல்லை வேறு ஒருத்தவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக நம்ம பண்ணி பார்க்கும்போது அதோட டேஸ்ட் நல்லா இருந்ததுன்னா அதை மறுபடியும் நிறைய பண்ணலாம். நான் வந்துட்டு Odisha ஒரு நாளைக்கு வந்து எங்கள் ஒரிசாவில் இருக்க மாதிரி ஒரு வெஜிடபிள் பண்ணால் தமிழ்நாடு ஸ்டைலில் ஒரு வெஜிடபிள் பண்ணுவோம். அப்போ பசங்க ரெண்டுமே மாற்றி சாப்பிடவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதனால காயெல்லாம் நல்லா வெந்துச்சு. அவ்வளோதான். பாலக்கீரையும் வெந்தயம் கீரையும் வந்து இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். கீரை வந்து தனியாக செஞ்சு கொடுத்தோம்னா பசங்க சாப்பிடாதுங்க. ஆனால் வெஜிடபிள் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கீரையோட குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக போட்டோம்னா பசங்க வந்து சாப்பிட்ருவாங்க. இது எந்த வெஜிடபிள்னு தெரியாமல். நிறைய பசங்களுக்கு வந்து முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் பிடிக்கும். அதனால நம்ம இப்படி பண்ணி கொடுத்தாவும் நல்லாயிருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ண உடனே இந்த ரெண்டு கீரையும் வெந்துட்டோடனே அது கூட லாஸ்ட்டாக வந்து நான் பொடி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். காய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மெத்தி ଶାଗ ମୁଁ ବେଶୀ କମ୍ ପକେଇ ଦେଇଛି, ପାଳଙ୍ଗ ଶାଗ ବି କମ୍ ପକେଇ ଦେଇଛି। ଲାଷ୍ଟରେ ବଡ଼ି ମିକ୍ସ କରିକି ଆଉ ପିଲାମାନଙ୍କୁ ଖାଇବା ପାଇଁ ଦେବ। ଆଉ ଏବେ ଖରା ଟାଇମ୍ ଷ୍ଟାର୍ଟ ହୋଇଗଲା ନା, ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ପଖାଳ ଭାତ ଖାଇବା ପାଇଁ ଗୋଟେ ଜିନିଷ ଫ୍ରାଏ କରିକି ଦେବା ଟାଇମ୍ରେ, ଗୋଟେ ମିକ୍ସ ଭେଜିଟେବଲ୍ ଏମିତି ଦେବା ଟାଇମ୍ରେ ବି ପିଲାମାନେ ଖାଇବ ସେଇଟା ପାଇଁ। எல்லாம் காய் நல்லா வெந்துச்சு. நான் பொடியை வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பவுடராக தான் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அது எண்ணெயில் வந்து வறுத்து தான் வச்சுருக்கேன், அதனால் அது பச்சையாக இருக்கும் அப்படின்றது இல்லை. கொஞ்சம் போட்டுட்டு அப்போவே நம்ம தண்ணியாக இருக்கும்போது பொடி போட்டோம்னா அது தண்ணியெல்லாம் சோக் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு ஒரு மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும்போது போட்டோம்னா சாப்பிட நல்லாயிருக்கும். ମୁଁ ବଡ଼ି ନା ପାଣି ସବ କମ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଲାଷ୍ଟରେ ପକେଇ ଦେଉଛି। ଅଲରେଡ଼ି ବଡ଼ି ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ୟୁଜ୍ କରୁଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ପାଣି ପକେଇକି ସେଇଟା ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏମିତି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଡ଼ି କ୍ରିସ୍ପି ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ଭଲ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ମୁଁ ଆଜିର ନା ଆମେ ତାମିଲନାଡୁ ଷ୍ଟାଇଲରେ ଗୋଟେ ତରକାରୀ ଆଉ ଓଡ଼ିଆ ଷ୍ଟାଇଲରେ ଗୋଟେ କରୁଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। Thank you so much.